வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு, ஏழாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் கலசர தோஷத்தை தருமா பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம். அந்த கலஸ்தர ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருக்கும் பட்சத்தில் இது தார தோஷத்தை ஏற்படுத்தும், கலஸ்தர தோஷத்தை கொடுக்கும். இது வந்து திருமண வாழ்க்கை வந்து பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறதாங்க நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும், பிரச்சனை கொடுக்கும். அல்லது வயதுக்கு மூத்த ரொம்ப வித்தியாசம் அதிகமாக இருக்கிறவங்கள தான் திருமணம் செஞ்சுக்குவாங்க, அல்லது இரண்டாம் தாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. நம்ம மூல நூல்களையும் அதை தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் விதியா, இந்த மாதிரி அமைப்பில் தான் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை இருக்குமா? ஏன்னா கலஸ்தர ஸ்தானத்தில் கலஸ்தர காரகனான சுக்கிர பகவான் இணைந்து அவரோ அதை இருந்து அவரோட மனோகாரகனான சந்திர பகவான் இணைந்து இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது விதி தாங்க. இந்த விதிக்கு விதி விலக்கெல்லாம் அதிகமாகவும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, இது வந்து பாதிப்பு அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறது, அதாவது ஆணை விட பெண்ணுக்கு பாதிப்பு அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மூல நூல்களில் அது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ பெண் ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் சந்திரனும் இணைந்து இருக்கும் பட்சத்தில் வயதுக்கு மூத்த அவரை மிக அதிகமாக வித்தியாசம் உள்ளவர்களை தான் திருமணம் செஞ்சுக்குவாங்க. ரொம்ப வருஷம் வித்தியாசம், ரொம்ப வயசு வித்தியாசம். இப்போல்லாம் இந்த காலத்துலலாம் பாருங்கள், சரி சரி செஞ்சுக்கிறாங்க, அல்லது ரெண்டு மூணு வயசு வித்தியாசத்தில் செஞ்சுக்கிறாங்க. மீறி போனால் ஒரு நாலஞ்சு வருஷம் வித்தியாசத்தில் பண்ணிக்கிறாங்க. சொந்தத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பத்து வருஷம் வித்தியாசத்தில் கூட பண்ணிக்கிறாங்க. ஆனால் இதை விட வயசு அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படிங்கலாம் நம்ம மூல நூல்களில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது பெண் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் சந்திரன் இந்த மாதிரி இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப வயது மூத்தவங்களை திருமணம் செஞ்சுக்குவாங்க, அல்லது இரண்டாம் தாரமாக செஞ்சுக்க வாய்ப்பு உண்டு. இப்போ ஆண் ஜாதகத்துக்கு இப்படி இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பு உண்டு அப்படிங்கிறதெல்லாம் சொல்வதுண்டு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களாம் இப்படி தான் இருக்காங்களா, இப்படி தான் பாதிப்பு இருக்கா அப்படின்னா ஒரு சிலருக்கு பாதிப்பு இருக்குங்க. அது பாதிப்பு இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடமும் ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருக்கும் அமைப்பு, பதினொன்றாம் இடம் வலுத்திருக்கும் அமைப்பு, இதெல்லாம் பொறுத்து தான் அது பலன் நடக்கும். ஆனால் இந்த ஏழாம் இடத்தில் இவங்க இருந்தாலும் பாதிக்காத தன்மையும் இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த கலஸ்திர ஸ்தானத்தில் கலஸ்திர காரகனான சுக்கிர பகவானோட சந்திர பகவான் இணைந்திருந்தா அவங்களுக்கு தார தோஷத்தை கலஸ்திர தோஷத்தை ஏற்படுத்திட்டுப்பான். இது பாதிக்காத தன்மை இருக்கா அப்படின்னா அதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னா, அந்த ஏழாம் அதிபதி கலஸ்திர காரகன் பலமாக இருக்கும் பட்சத்தில் இது பாதிப்பு கொடுக்காதுங்க. ஏழாம் இடத்தில் இந்த காரக கிரகம் இருந்தாலும் சந்திரனோடு இணைந்திருந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி கலஸ்திர ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ பலமாக இருந்துட்டாலே பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? அடுத்தது அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் குரு பார்த்துட்டாலும் அந்த தோஷம் நீங்கி அது வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் மாறிடுங்க. அடுத்தது அந்த லக்ன சுபர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டுட்டாலும் அந்த தோஷம் நீங்கி பாதிப்பு கொடுக்காத தன்மை ஆயிடுங்க. இதெல்லாம் பாதிக்காத தன்மை ஆயிடும். அப்படிங்கிறதுனால லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் வந்து சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் இருந்தாலும் இதெல்லாம் தோஷத்தை ஏற்படுத்தாது. அவங்களுடைய திருமண வாழ்க்கையும் நல்லாவே இருக்குங்க. எந்த வித பிரச்சனையும் வராத அமைப்பாகவே ஆயிடுங்க. அல்லது சந்திரனோடு அந்த சுக்கிரன் இணைந்திருக்கும் பட்சத்தில் அந்த சுக்கிரன் வக்கரமாகி இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காத தன்மையே ஆயிடுங்க. இதெல்லாம் பாதிக்காத தன்மைங்க. எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் கொடுக்காத தன்மையே இந்த ஒரு இந்த சுக்கிரனும் சந்திரனும் கலஸ்தரஸ்தானத்தில் இணைந்திருந்தாலும் நல்ல பலன்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு வயதுக்கு ஏற்ப திருமணம் கரெக்டாக திருமணம் நடக்கும். அவங்க எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அந்த மாதிரி திருமண வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். திருமண வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இதெல்லாம் தோசை நிவர்த்தியிலிருந்து வெளியே வந்துடுங்க. பிரச்சனை வராத அமைப்பாகுங்க. அவங்களுக்கு பாருங்க குடும்பஸ்தானமும் நல்லபடியாக இருக்கணுங்க. எந்த விதமும் பாதிக்கப்படாமல் கலஸ் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் நல்லா இருந்தாலே போதுங்க. லக்னாதிபதியும் ஓரளவு நல்ல அமைப்பில் இருந்தாலே போதுங்க. இந்த மாதிரி பாதிப்பு எதுவுமே அவங்களுக்கு வராது. அந்த ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் சந்திரனும் இணைந்திருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்காத அமைப்பாகவே, விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னா இதெல்லாம் விதி விலக்கில் வந்துடுங்க. இப்போ பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை, இரண்டாம் தரமாக தான் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி இரண்டாம் திருமணமாக தான் செஞ்சுருக்காங்க, வயதுக்கு ரொம்ப வித்தியாசத்தில் தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி சந்திரனும் சுக்கிரனும் ஏழாம் கலஸ்திரஸ்தானத்துல இருந்து அப்படின்னு செஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க ஏழாம் அதிபதி வந்து பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிரனுடைய திசையோ சந்திரனுடைய திசையோ நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் அவங்களுக்கு அந்த பாதிக்காத தன்மை இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குதுன்னா இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது. ஆனால் பாதிப்பு தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு குடும்பஸ்தானமும் லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய திசையோ சந்திரனுடைய திசையோ நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த கலசர தோஷத்தை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறதுனால வயதுக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்குவாங்க, அல்லது ம இரண்டாம் தரமாக போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இதுதாங்க கலஸ்திர ஸ்தானத்தில் கலஸ்திரக்காரங்கனான சந் சுக்கிரனோட சந்திரன் இணைந்திருந்தாலும் பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பிலெல்லாம் அந்த கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் பாதிக்காது. அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதும் இல்லைங்க. பிரச்சனை வராத அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.